பஞ்சாயத்து போர்டுல இருந்து பார்லிமெண்ட் வரைக்கும் நீ பவருக்கு வராம இருக்கிறதுல எல்லா அரசியல் கட்சியும் உஷாரா இருக்கிறான். அப்புறம் நீ ஏன் அவன் பின்னாடி போச்சு கழுவிட்டு போற? உனக்கு ஒரு சூடு சொரணை இல்லையா? நத்தி பொழைப்பது ஒரு வாழ்க்கையா? என்ன முஸ்லிம்களே, கள்ளி செடியில் மலராய் இருப்பதை விட ரோஜா செடியில் முள்ளாக இருந்து இறந்து விட்டு போவது, மடிந்து விட்டு போவது, மணந்து விட்டு போவது மரபு மார்க்கம் என்று உனக்கு சொல்லித் தரப்பட்டு என்ன தாய்ப்பாலம் உங்க அம்மா ஊட்டினாலோ தெரியவில்லை. இஸ்லாமியர்களை, சூடு சொரணை இல்லாமல் எந்த கட்சி கொடியை பிடிக்காதீர்கள். நான் உங்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக மட்டும் வாதாடுகிறேன். நீ அரசியல் கட்சியில எங்கேயோ போய் நாசமா போ, அதை பத்தி நான் வேணான்னு சொல்ல. ஆனா இப்படி பொச்சு கழுவிதான் பொழைச்சு ஒரு வாழ்க்கை வாழணுமா? அதுக்கு ஒரு வேட்டிக்கார போட்டுக்கிறான். என்னடா என்ன முஸ்லீம் சொல்லு, உன்னுடைய உரிமை என்ன, உன்னுடைய நிலைப்பாடு என்ன, நீ எந்த இனத்தை சார்ந்தவன், யாருக்காக போரிட வேண்டும், யாருக்காக மாள வேண்டும், யார் உன்னை சுமக்கப் போகின்ற தோள்கள், சிந்திக்க வேண்டாமா நீ? இந்த நாட்டிலே மற்றவனுக்குள்ள உரிமையில் உன் பங்கு என்ன குறைவு? இது நம் தாய் பூமி, நாம் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாமிய ஒழிய நாமே அரபு அரபு நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல. நாம் இந்த மண்ணிலே பிறந்தவர்கள். நாம் இனத்தால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள், மதத்தால் இஸ்லாமியர்கள்.